உலகெங்கும் பரவி வாழும் என் அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைய தொகுப்பில், இன்னைய பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அவருடைய கரங்களுக்கு நாம் வலு சேர்க்க வேண்டும். ஊடகங்கள் அவரை காட்டாது. அதனால் நாம் தமிழ் உறவுகள் அனைவரும் ஊடகங்களாக செயல்பட்டு மக்களிடையே நம்மளுடைய கருத்துக்களை அன்றாடம் எடுத்து செல்ல வேண்டும். நமக்கு சில பல பணிகள் இருக்கலாம், சொந்த வேலைகள் இருக்கலாம், நமக்கு நம் வீட்டு வேலைகள் இருக்கலாம், நாம் செயல்பட்டால் நம் குடும்பம் செயல்பட முடியும் என்ற நிலை கூட இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய நேரத்தை ஒரு பகுதி ஒதுக்கி தமிழ் தேசிய அரசியலுக்காக ஒதுக்குங்கள். அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு சீமானனுடைய கரங்களை மிக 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 வலிமைப்படுத்துங்கள். அதுதான் தமிழ் தேசிய அரசியலை, தேர்தல் அரசியலில் எல்லாரும் சொல்லக்கூடிய வெற்றி வாய்ப்பினை அடுத்த கட்டத்துக்கு நாம் நகர்த்தி எடுத்து செல்ல வேண்டும். தமிழ் தேசிய அரசியலில் வெற்றி என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, உலகெங்கும் பரவி வாழும் அனைத்து மக்களுக்குமான அரசியல் விடுதலையாக அது அமையட்டும். ஏன் அப்படின்னா, உலகத்தில் எங்கே பார்த்தாலும் தமிழன் தமிழர் ஆட்சி செய்த பகுதி இப்போவும் பரவி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தமிழனுக்குன்னு ஒரு கைப்பிடி நிலம் கூட இல்லைன்றது ஒரு அவமானகரமான ஒரு நிலையாகத்தான் இருக்குது. நிலமே இருந்தாலும் அதனுடைய ஆட்சி அதிகாரம் நம்ம கையிலன்றது மிக மோசமான நிலை இது. இந்த நிலையை நம்ம மாற்ற வேண்டும். புரட்சி என்பது எப்போதும் வெல்லணும். புரட்சி என்பது தனி மனிதனுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய தீயை வெளிக்கொண்டு வரணும். ஆகவே தமிழ் தேசிய அரசியலில் இந்த வருடமாவது நடக்கிற சட்டமன்ற தேர்தலையாவது அண்ணனுடைய சீமானனுடைய கரங்களை நாம் வலுப்படுத்துவோம். வாழ்க தமிழ், வளரலாம் தமிழ்.